Action.
நீங்கள் கேட்கலாம், ஏங்க நீங்களும் தவம் பண்ணீங்களே, எங்களுக்கு எங்களுடைய காலத்தில் இது கிடைக்கவில்லை, அப்படி கிடைத்திருந்தாலும் அது புரியவில்லை. ஆனால் அருட்தந்தை அவர்கள் முழுமை நல வாழ்விற்கு மனவளக்கலை யோகா என்ற ஒன்றை கொடுத்தார்கள். இன்றைய காலகட்டத்தில் உள்ள இளைய தலைமுறைக்கு சாமி ஒரு நூறு நாள் தவம் செய்வதற்கு தான் இந்த பட்டய கல்விகளும் பட்ட கல்விகளும் கொண்டு வந்திருக்கிறார்கள். நாங்களாக இந்த தவத்துக்குள்ளே வந்தபோது ஒரு பன்னிரெண்டு நாள் பத்து நாள் பயிற்சி எடுத்துக்கிட்டோம், அகத்தாய்வு செய்தோம், அவ்வளோதான். ஆனால் உங்களுக்கு சாமி தொடர்ந்து இடைவிடாமல் செய்வதற்கு இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் சாமி சொல்லுவாங்க, வளர்ந்தோரை சீர்திருத்தி மாசு அற்ற வாழ்வதனை அடைவதனில் அரிது ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா எங்களுடைய பதிவுலேயே அதெல்லாம் இருக்கு. வளர்ந்தோரை திருத்துதற்கே மதங்கள் எல்லாம் வழிவகுத்தும் போதித்தும் பயனோ சொற்பம். எங்களுக்குள்ள கொஞ்சம் தான் பயன் பெற முடிந்தது. வளர்ந்தோர்கள் புலன்கள் கருத்துடல் இயக்கம் வாழ்ந்த வழக்கத்தே போம். நாங்கள் எந்த வழியில் வாழ்ந்தோமோ அந்த வழக்கத்தே போம். வெற்றி கிட்டா வளர்ந்தோர்கள் கருத்தை மட்டும் உயர்த்தி இப்போது வளர்கின்ற குழந்தைகளை திருத்த வேண்டும். சாமி அதான் அழகா சொன்னாங்க. இந்த குழந்தைகளை திருத்துகிற பொழுதுதான் நமக்கு சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றம் வரும் என்று சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட குழந்தைகளை பெறுகிறதுக்கு தான் அழகா சாமி இன்னொரு பாட்டில் சொல்லுவாங்க, குழந்தைகளை கொண்டு உலகை சீர்திருத்த கொடுமையின்றி கருத்து செயல் இரண்டும் வாழ்வில் இளைத்துயரும் படிப்படியாய் உலகம் உய்யும். இது உலக சமுதாய சேவா சங்கத்தின் நோக்கம் என்று சொன்னார்கள். அப்படி கருவிலே திருவுடையாரை பெற்றெடுக்கிற பாக்கியத்தை உருவாக்கி தருவதுதான் மனவளக்கலையின் சிறந்த அம்சம் என்பதை கூறி இந்த சிந்தனையை பகிர்ந்து கொண்ட இத்துணை இளம் தம்பதியர்களும் இன்புற்றிருந்து உங்களுடைய அன்பு குழந்தைகளை நீங்கள் பெற்றெடுக்க வேண்டும். அவர்கள் வழியாக புதியதோர் சமுதாயம் உலகெங்கும் அன்பும் அமைதியும் கருணையும் ஆனந்தமும் பொங்கி ஓங்கி வர வேண்டும் என்று கூறி அத்தகைய சமுதாயம் அமைவதற்கு இளைய தலைமுறையினர் அனைவரும் தவறாமல் உங்கள் ஊருக்கு அருகாமையில் உள்ள உலக சமுதாய சேவா சங்கத்தின் மனவளக்கலை மன்றங்களை அணுகி முழுமையான முழுமை நல வாழ்விற்கு மனவளக்கலை யோகா என்கிற பட்ட கல்விகளையோ பட்டய கல்விகளையோ பயின்று தொடர்ந்து நீங்கள் செய்யணும். அதான் முக்கியமான விஷயம்.
கற்க கசடர கற்பவை. நீங்க எதை கத்துக்கிட்டாலும் சரி, கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. நீங்க இந்த மனவளக்கலை யோகாவை முழுமையாக கற்றுக்கொள்ளுங்கள், தவறில்லாமல் கற்றுக்கொள்ளுங்கள். கற்ற பிறகு அதன் வழியில் நில்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை பெறுவீர்கள். அன்புள்ள குழந்தைகள் வேண்டுமா பெற்றெடுப்பீர்கள். ஆண் குழந்தை வேணுமா பெற்றெடுப்பீர்கள். பெண் குழந்தை வேணுமா பெற்றெடுப்பீர்கள். ஆளுமை திறமையுள்ள குழந்தை வேணுமா பெற்றெடுப்பீர்கள். பெரிய வள்ளலை பெற வேண்டுமா பெற்றெடுப்பீர்கள். உங்கள் குழந்தைகளால் உலகம் உய்யும், மகிழ்ச்சி அடையும். அதற்கு அருமையான வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள். இந்த இனிய நன்னாளில் இந்த திருமண விழாவில் தங்களுடைய நாளை சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய இந்த மணமக்களை வாழ்த்தி நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம். அதுக்கு ஒரு பாட்டு இருக்குது, அது வீட்டில் போய் சொல்லிடுவோம்.